வணக்கங்க. நம்ம வீட்டு ரோஜா செடிகள் இவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக பசுமையாக இருக்கிறதுக்கு நாம் மாதம் ஒரு முறை ஒரு உரம் கொடுக்கணும். இந்த உரம் ரோஜா செடிக்கு மட்டும் இல்லை, காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம். மிளகாய்க்கு கொடுக்கும் பொழுது அதன் செழிப்பான வளர்ச்சிக்கு உதவும். தக்காளிக்கு கொடுக்கும் பொழுது அதனுடைய சுவையை சரியாக நமக்கு கொடுக்கும். நாற்றுகளுக்கு கொடுக்கும் பொழுது நாற்றுகள் நல்லா வளர்ந்து வரும். எப்போவுமே செடிகள் தோட்டத்தில் பசுமையாக இருக்கணும்னா இந்த உரத்தை 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து செடிகளுக்கு தெளித்து விடலாம். இப்படி அழகான ரோஜாக்களும் காய்கறிகளும் நமக்கு கிடைச்சிரும். இப்படி மிகவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய உரம் அதிக விலை இல்லைங்க, குறைவான விலையிலேயே கிடைக்கும். அதை நாம் வாங்கி பயன்படுத்தணும். மாதம் ஒரு முறை கண்டிப்பாக பயன்படுத்தினோன்னா நம்ம தோட்டம் அழகாக காட்சியளிக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த உரம் தான் எப்சம் சால்ட். இந்த எப்சம் சால்ட் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இப்படி வரக்கூடிய துளிர்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், செடி பசுமையாக இருக்கும், ஒளிச்சேர்க்கை சிறப்பாக நடைபெற்று நம்ம செடி ஹெல்த்தியாக க்ரோத் நல்லா இருக்கும். நாம் கொடுக்குற உரத்தால் நம்ம செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வரணும், அதுதான் நமக்கு முக்கியம். இப்படி ஒரு ஸ்பூன் பெரிய செடின்றதுனால ஒரு ஸ்பூன் எடுத்து தொட்டியை சுற்றி போட்டு தண்ணி ஊற்றிடலாம். சின்ன செடியாக இருந்தால் அரை ஸ்பூன் போடுங்க. இதுவே தண்ணீரில் கரைச்சி கூட கொடுக்கலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் எப்சம் சால்ட் கலந்து செடிகளுக்கு மண்ணில் ஊற்றி கொடுக்கலாம். அல்லது மேலும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கலாம். ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இலைகள் அதை எடுத்துக்கிட்டு ரொம்ப அழகாக பசுமையாக இருக்கும். நமக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். நீங்கள் கண்டிப்பாக இந்த எப்சம் சால்ட்டை உங்கள் தோட்டத்தில் பயன்படுத்தலாம். உரக்கடைகள்லையும் மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கக்கூடிய இந்த எப்சம் சால்ட் நாம் நமக்கு கூட பயன்படுத்திக்கிறதா இருக்குது. இதை கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் செடிகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்திகிட்ருக்கேன். இவ்வளோ அழகான பூக்கள் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஒரு தன்மைக்கு இந்த எப்சம் சால்ட் மிக மிக உதவுது. எப்போவுமே உங்கள் வீட்டில் எப்சம் சால்ட் வச்சுக்கோங்க. மாதம் ஒரு முறை அல்லது 20 நாட்களுக்கு ஒரு முறை கூட நீங்கள் இதை பயன்படுத்தலாம். புதிதாக ஒரு செடி நட்டிங்கன்னா இந்த எப்சம் சால்ட்டை கொஞ்சம் மேல் மண்ணில் தூவி தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அந்த டிரான்ஸ்பிளான்ட் ஷாக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வாடல் தன்மையை போக்கி செடியை எப்படி நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி வளர்கிறதுக்கான ஒரு உதவி செய்யும் இந்த எப்சம் சால்ட்.
ஒரு கிலோ 40 ரூபாய் தாங்க இருக்கும். அல்லது சில இடங்களில் 30 ரூபாய் இருக்கும். வாங்கி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா நீங்கள் எப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த எப்சம் சால்ட் எப்போவுமே உங்கள் கையில் இருக்கட்டும். கண்டிப்பாக உங்கள் தோட்டத்துக்கு எந்த வகை பூச்செடிகள், காய்ச்செடிகள் மற்றும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஹெர்பல் பிளான்ட்ஸ் எல்லா வகை செடிகளுக்கும் இந்த எப்சம் சால்ட் பயன்படுத்தலாங்க. டிஏபியை இப்படியெல்லாம் எல்லா செடிகளுக்கும் பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த எப்சம் சால்ட் எல்லா வகை செடிகளுக்கும் நாம் பயன்படுத்தலாம். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும். Thank you.